ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி கோதுமை ரவா கிச்சடி. கிச்சடிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அந்த கப்புக்கு அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை கட் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி அதே மாதிரி சின்ன துண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன உருளைக்கிழங்க சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகாயில் பாதி மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் கொஞ்சம், கேரட் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போக நமக்கு சாம்பார் பொடி வேணும், ஜீரகமும் வேணும். அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன். நம்ம இப்போ இந்த கோதுமை ரவையை லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்ப வந்து கருக வறுக்க வேண்டாம். லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். வறுக்கும் போது லைட்டாக வந்து கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும், வெள்ளையாகிற மாதிரி காமிக்கிறேன். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். லைட்டாக வெள்ளையாயிடுச்சு, தெரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன் பாருங்கள். இப்போ இது இந்த பாசி பருப்பையும் லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு வச்சிடலாம். பாசி பருப்பில் தண்ணி ஊற்றிருக்கேன், வறுத்த பருப்பில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன், இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து குக்கர் வச்சுருக்கேன், சின்ன குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கேன் கொஞ்சம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் விட்டுக்கிறேன், வாசனைக்காகத்தான். சூடாயிடுச்சுன்னா ஜீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்குவோம். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும் காமிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம்.
தக்காளி வந்து நல்லா வந்து குழைய வேகட்டும். தக்காளி நல்லா குழைய வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த காய்கறியெல்லாம் சேர்த்துடலாம். கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, உருளைக்கிழங்கு, இது மாதிரி வந்து நீங்கள் எந்த காய்கறிகள்னாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு காயின்னு சொல்லுவோம் இல்லையா, சொரக்காய், பரங்கிக்காய், வாழைக்காய், இந்த மாதிரி காய்கள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம இந்த கோதுமை ரவை வறுத்து வச்சுருக்க கோதுமை ரவையும் சேர்த்துடலாம். இது கூட இந்த பாசிப்பருப்பு வந்து வறுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூடயே சாம்பார் பொடி இருக்கு பாருங்கள், அது ஒரு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை காரம் வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் மிளகா பொடி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை வந்து சாம்பார் பொடி சேர்க்க இஷ்டம் இல்லை அப்படின்னா சில்லி பவுட்ரும் தனியா பவுட்ரு இருக்கும் இல்லைங்களா, அதுவும் சேர்த்துக்கலாம். தனியா பவுட்ரு வந்து முக்கால் டேபிள் ஸ்பூனும் இது வந்து ஒரு டீஸ்பூனும் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இந்த கப்புக்கு தான் ஒரு கப்பு வந்து கோதுமை ரவை எடுத்துருந்தேன், அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு. இப்போ இதுக்கு அஞ்சு கப்பு நம்ம வந்து தண்ணி விட்டுடலாம். நான் அஞ்சு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். அது நல்லா கொதிக்கட்டும். தேவையான உப்பு சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். கொதிக்கட்டும். நமக்கு வந்து குக்கரை மூடி ரெண்டு விசில்லேருந்து மூணு விசில் வரைக்கும் அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி நல்லா குழைய வேக விட்டுறலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம இப்போ கிளறி விட்டுட்டு மூடிடலாம். நான் ரெண்டு விசில் வைக்கிறேன். குக்கர் விசில் இறங்கிச்சு பாருங்கள். நம்ம இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
பாருங்க எப்படி குழைவாக நல்லா சூப்பராக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? நம்ம இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடணும். அடுப்பில் தாளிப்பு கரண்டி போட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஜீரகமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை அப்படியே சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர். இதில் இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் விட்டுறலாம். லைட்டாக வந்து கருகிடாமல் லைட்டாக இது பண்ணிக்கலாம். இதை வந்து அதை அப்படியே வந்து நம்ம அந்த கிச்சடியில் சேர்த்துடலாம். நம்ம இதை இப்போ வந்து கிச்சடியில் சேர்த்துடலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குங்க. ரொம்ப தண்ணியாக ஓடாமலும் ரொம்ப வந்து உதிர் உதிராக இல்லாமலும் நல்லா சூப்பராக இருக்குது. குழஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்மளுடைய கோதுமை ரவா கிச்சடி பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.